குண்டலிப்புரவாசனி சண்டமுண்ட விநாசனி பண்டிதஸ்ய மனோன்மணி வராகித்தாயே நமஸ்துதே. ஜெய் வராகி. வராகி பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வருகின்ற பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வாராகி அம்மாவிற்கு பஞ்சமி பூஜை நடைபெற உள்ளது. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி பூஜை வாராகி அம்மாவிற்கு மிக விசேஷமாக சிறப்பாக பூஜைகள் நடக்கும். இந்த வருகின்ற பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வருகின்ற பஞ்சமி பூஜை மிகவும் விசேஷமான ஒரு பஞ்சமி பூஜை. என்னன்னு கேட்டீங்கன்னா லலிதா பஞ்சமி என்று பெயர். நாக பஞ்சமி, கருட பஞ்சமி, ஆஷாட பஞ்சமி, வசந்த பஞ்சமி என்று விசேஷமான பஞ்சமி பூஜையில இந்த லலிதா பஞ்சமி என்பதும் ஒரு விசேஷமான பஞ்சமி பூஜை. அதோட சிறப்பு என்ன என்பதை பற்றி இப்ப பார்ப்போம். வருகின்ற 13ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி பஞ்சமி திதி என்பது மதியம் 2:30 மணி அளவிலே பிறந்து மறுநாள் 14ஆம் தேதி மதியம் 12:30 மணி அளவிலே பஞ்சமி திதி இருக்கிறது. நமது ஆலயத்திலே 13ஆம் தேதி மாலை 6 மணி அளவிலே மகா வேள்வி பூஜையோடு வாராகி அம்மாவிற்கு இந்த பஞ்சமி பூஜை மிக விசேஷமாக நடைபெறும். இந்த லலிதா பஞ்சமி என்பது பண்டாசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானிடத்திலே வரம் பெற்று மக்களையும் தேவர்களையும் கொடுமைப்படுத்தி வந்தான். இந்திர பகவான் ஆதிபராசக்தியிடத்திலே தவமிருந்து இந்த பண்டாசுரனை அழிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். அப்ப ஆதிபராசக்தியான அன்னை பண்டாசுரனை அழிக்க வேண்டும் என்பதன் நோக்கத்திற்காக அவதாரம் எடுக்கின்றாள். அந்த அவதாரம் தான் லலிதா பரமேஸ்வரி அவதாரம். லலிதா திரிபுர சுந்தரி, லலிதாம்பிகை, லலிதை, லலிதா பரமேஸ்வரி என்று திருநாமங்களிலே அழைக்கப்படுகின்ற போற்றப்படுகின்ற அன்னை லலிதாம்பிகை அவதாரம் எடுத்த ஒரு நாள்தான் இந்த லலிதா பஞ்சமி. இந்த லலிதா பஞ்சமியில வாராகி அன்னையை வழிபாடு செய்வதன் மூலமாக லலிதா பரமேஸ்வருடைய அருளையும் வாராகி அம்மாவுடைய அருளையும் ஒரு சேர பெற முடியும் என்பது ஒரு ஐதீகம். அப்படி பண்டாசுரனை அழிக்கக்கூடிய அந்த போரிலே தனக்கு உறுதுணையாக லலிதா பரமேஸ்வரி அன்னை தன்னுடைய திருக்கரங்களிலே இருந்த மலர்கணையை கொண்டு ஒரு சக்தியை உருவாக்குகிறார். அப்படி லலிதையுடைய மலர்கணையிலிருந்து உருவான சக்தி தான் வாராகி அன்னை. லலிதா பரமேஸ்வருடைய போர்ப்படை தளபதியாக இருந்து அந்த பண்டாசுரனையும் சண்டமுண்டனையும் வதம் செய்கிறாள் வாராகி அன்னை. அப்படி லலிதா பரமேஸ்வருடைய போர்ப்படை தளபதியாக விளங்கக்கூடிய இருக்கக்கூடிய மகா சேனாதிபதி வாராகி அன்னையை வருகின்ற இந்த லலிதா பஞ்சமி நாளிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக லலிதா பரமேஸ்வருடைய அருளையும் மகா சேனாதிபதியான வாராகி அம்மாவுடைய அருளையும் பெற முடியும் என்பது ஒரு ஐதீகம். அந்த வகையிலே வருகின்ற பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி நமது ஆலயத்திலே மாலை 6 மணிக்கு மகா வேள்வி பூஜையுடன் இந்த லலிதா பஞ்சமி பூஜை வாராகி அம்மாவிற்கு நடைபெறும். பக்தர்கள் வந்திருந்து வாராகி அம்மாவிற்கு தேங்காவிலே விளக்கேற்றி குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்யும் பொழுது என்ன வேண்டுதல் கோரிக்கை அந்த அம்மா கிட்ட நீங்க வைக்கிறீங்களோ உங்கள் வேண்டுதலை அம்பாள் நிச்சயமா நிறைவேற்றி கொடுப்பா. ஏன்னா அன்றைய நாள் என்பது தன்னையே உருவாக்கிய, அதாவது வாராகி அம்மாவே உருவாக்கிய லலிதா பரமேஸ்வரி அம்பாள் அவதரித்த நாள். அந்த நாளில் வாராகி அம்மாவை விளக்கேற்றி வழிபாடு செய்து குங்கும அர்ச்சனை செய்து வஸ்திரம் புடவை சாட்சி வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய வேண்டுதலை பரிபூரணமாக அம்பாள் வாராகி அம்மா நிறைவேற்றி கொடுப்பா. வருகின்ற 13ஆம் தேதி இந்த லலிதா பஞ்சமி பூஜையிலே கலந்து கொண்டு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருக்கின்ற லலிதா பரமேஸ்வருடைய அருளையும் அன்னை வாராகி அன்னையினுடைய அருளையும் உன்மத்த பைரவருடைய அருளையும் பெற அன்போடு அழைக்கின்றோம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.